இது ஒரு முக்கியமான செய்தி. அதே போல உதாரணமாக ஒரு கேள்வி பதில் சம் நிகழ்ச்சியில ஒரு சின்ன சகோதரன் ஒருத்தன் வரான். ஒன்பதாவது கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு சகோதரன். அவர் வந்து கேட்கிறாரு, பல பல மக்கள் இறைவனை இறைவனை பற்றி பல செய்திகளை சொல்கிறார்கள், முகமது நபியும் இறைவனை பற்றி பேசுகிறார். அப்ப முகமது நபி சொன்னதுதான் கரெக்ட்னு எப்படி நம்ம நம்புறது? ஒரு சிறுவனுடைய கேள்வி, ஆனா நியாயமான ஒரு கேள்வி. அப்ப அந்த சிறுவன்ட்ட கேட்கப்படுகிறது, தம்பி உங்கள்கிட்ட ஒரு சில செய்திகளை கேட்கிறோம், நீங்க பதில் சொல்லுங்க. இறைவன் என்றால் அவன் எல்லா ஆற்றலும் உடையவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? அந்த சகோதரன் என்ன சொல்லியிருப்பான்? ஆமா நம்புறோம். இறைவனுக்கு எல்லா ஞானமும் இருக்க வேண்டும் நம்புறீங்களா? நம்புறோம். இறைவனுக்கு ஞாபக மறதி ஏற்பட்டுச்சு நம்புறீங்களா நீங்க? அவன் என்ன சொல்லுவான்? அதை ஏத்துக்கிற முடியாது. இப்ப யார் எது பேசுது, என்ன பேசுது இப்ப உள்ளது? அவனுடைய அந்த ஃபித்ரா இயல்பு பேசுகிறது. அப்ப ஒரு மூணு அல்லது நாலு இப்படிப்பட்ட உதாரணங்களை சொன்ன உடனே அந்த சகோதரனே ஒரு அளவுகோல் சொல்றான். எந்த அளவுகோல்? இறைவன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஆற்றல் இருக்க வேண்டும், முழுமையான பண்பு இருக்க வேண்டும், குறைவான பண்பு இருக்க முடியாது. இதை வந்து இயல்பாக அவனுடைய ஃபித்ரா பேசுது. அடுத்து நம்ம என்ன சொல்றோம்? நீ சொன்ன இந்த அளவுகோல் அடிப்படையில் கடவுளை வர்ணிச்சது முகமது நபி மட்டும்தான். நீ வேற யாருடைய வர்ணனை எடுத்து பார்த்தாலும் எதை நீ ஏத்துக்கிற இல்லையோ அப்படிப்பட்ட முறையில் சொல்லியிருப்பாங்க. முகம முகமது நபி மட்டும்தான் எதை நீ ஏத்துக்கிறியோ அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம ப்ரூஃப் எங்க இருந்து கொடுக்கிறோம்? வெளியில இருந்து உதாரண ஆதாரம் காட்டவில்லை. ஆதாரம் எங்க இருந்து கொடுக்கிறோம்? அந்த தம்பிகிட்ட இருந்தே ஆதாரத்தை எடுக்கிறோம். அவன் சொன்னதை அளவுகோலாக வைத்து அவனுக்கு என்ன செய்யறோம்? அந்த விஷயத்தை நிரூபிச்சு காட்டுறோம். அப்ப ஈஸியா ஏத்துக்கிற முடியும். ஏனென்றால் மறுப்பதற்குரிய ஆதாரம் இல்லை. ஏன்னா ஆதாரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இந்த அளவுகோல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? அவனுடைய உள்ளத்திலிருந்து அந்த அளவுகோலை வெளியெடுக்கிறோம். அந்த அளவுகோலை வச்சு சுட்டி காட்டுறோம். நீ சொன்ன அளவுகோல் படி முகமது நபி சொன்னதுதான் சரி. அப்ப என்ன இல்லைங்க, பெரிய அளவுல சர்ச்சைகளுக்கு இடம் இல்லை. இப்படி இலகுவாக என்ன செய்ய முடியும்? இந்த செய்திகளை எடுத்து வைக்க முடியும். என்ன காரணம் என்று சொன்னால் நம்ம எந்த சிரமம் பட வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே யதார்த்தத்திலே இந்த இஸ்திதாத் என்று சொல்வார்கள், இந்த ஏற்பாடு, ப்ரிப்பேர்ட்னஸ் என்று சொல்வார்கள், தயார் நிலை. எதுக்கு? ஹக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தயார் நிலை எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது என்ற அடிப்படையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுதுன்னா நம்ம தாவா செய்வது என்ன செய்ய வேண்டியதில்லை, இந்த அடிப்படையும் மனசுல பதிய வைக்கிறதுக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம சிரமப்படவே கூடாது. அப்படிப்பட்டா நம்ம என்ன செய்யறோம்? ஒரு ஆளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தேவையில்லாம சொல்லிக் கொடுக்க போறோம்னு அர்த்தம். இப்ப உதாரணமா சொல்லுவாங்க, காமன் சென்ஸ் கேள்விப்படுறீங்களா? காமன் சென்ஸ்னா என்னது? எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரு இயல்பான சில அடிப்படை, அதை நடைமுறை அடிப்படை, அதாவது பழக்க வழக்கங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள். ஆனா காமன் சென்ஸ் யதார்த்தமா இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. காமன் சென்ஸை கிளாஸ் நடத்த முடியுமா? ஒரு ஆளுக்கு கிளாஸ்ல காமன் சென்ஸ் நடத்த போனீங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? இருக்கிற காமன் சென்ஸ் சில சமயம் நான் சென்ஸா மாறிடும்.
அதனால என்ன செய்யக்கூடாது, இதை சிரமப்பட்டு கிளாஸ் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நம்மளும் தாவா செய்யும் பொழுது என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னா, எது இயல்பா ஃபித்ரா இருக்கோ அதை வந்து சிரமப்பட்டு என்ன செய்யக்கூடாது, அதை அந்த மக்களுக்கு பதிய வைப்பதற்கு முயற்சி செய்யாம அந்த ஃபித்ராவை லேசா தூண்டி விடக்கூடிய வேலையை செஞ்சா போதும். ஏனென்று சொன்னால் அந்த ஹதீஸினுடைய வாசகத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம், எல்லா குழந்தைகளும் அந்த அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த இயற்கையான இயல்பிலே பிறக்கிறது. அதை அதனுடைய பெற்றோர்கள் தான் என்ன செய்யறாங்க, அதை கரப்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ப்ரோக்ராமை என்ன செய்யிருக்கிறாங்க, கொஞ்சம் டிசேபிள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், அதை வாங்கி கொஞ்சம் எனேபிள் பண்ணி விட்டுறணும். எனேபிள் பண்ணி விட்டா வேலை எது செய்யும், நம்ம செய்ய தேவையில்லை, ப்ரோக்ராம் வேலை செய்யும். இப்போ ஒருத்தர் வராரு, ஒரு மொபைலை கொடுத்து, சார் என்னுடைய மொபைல் அந்த அப்ளிகேஷன் சரியா வேலை செய்யல. அப்போ என்ன செய்யக்கூடாது, மொபைலை வாங்கி என்ன சார் தம்பி நீங்க என்ன டிசேபிள் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு எனேபிள் பண்ணிட்டு கையில் கொடுத்தா என்னாச்சு, அது பாட்டு வேலை செய்ய தொடங்கி. இதே மாதிரி நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, ஃபித்ராவினுடைய அந்த சுவிட்சை அல்லாஹ்வுடைய கிருபையில நம்மளுடைய சில கருத்துக்கள் மூலமா லேசா எனேபிள் பண்ணி விட்டுட்டா உள்ள உள்ள ஃபித்ரா ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அந்த டிசேபிள் பண்ணதை என்ன செய்ய வேண்டியிருக்கு, கொஞ்சம் லேசா எனேபிள் பண்ண வேண்டியிருக்கு. இது ஒரு அடிப்படையான செய்தி. அப்ப ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், இந்த ஃபித்ராவினுடைய அடிப்படை புரிந்தால் பல மட்டத்தில் எல்லா கோணத்தில் உள்ள மக்களுக்கும் தாவா செய்யலாம், ரொம்ப ஈஸியாக தாவா செய்யலாம். இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிறலன்னு சொன்னா நம்ம நிறைய சிரமப்படுவோம் தாவால, நிறைய இடத்துல நம்ம நேரத்தை வீணடிப்போம். அப்படிப்பட்ட அவசியமும் அவசியமெல்லாம் தேவையில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனை படைச்சா தாவாவுடைய அவர்கள் நேர்வழி பெற்றுக் கொள்வதற்கு ரொம்ப சிம்பிளா எல்லா ஏற்பாடும் செய்திருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், நமக்கு உள்ள இந்த இயல்பு நேர்வழி காட்டக்கூடிய இயல்பை தந்த அதே ரப்புல் ஆலமீன் மனிதன் நேர்வழி பெறுவதற்கு வெளியிலேயும் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். அதுல இரண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கின்றன. அதை அறிஞர்கள் அவங்களுடைய பாஷையில அந்த சொல்லுகின்ற பொழுது நக்கல் அக்கல் என்று சொல்லுவார்கள். நக்கல் அல்ல அக்கல். அக்கல்னா என்னது? புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம். நக்கல்னா என்னது? அதாவது அறிவிப்பு மூலமா வந்த செய்தி, டிரான்ஸ்மிட்டட் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனின் ஒரு வசனத்திலே அழகான முறையில இந்த அடிப்படையை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவதை பார்க்கிறோம். திருக்குர்ஆன்ல சூரா ஆராஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அவலம் யத்தஃபக்கரு மா பி சாஹிபிஹிம் மின் ஜின்ன இன் ஹுவ இல்லா நதீரும் முபீன். அவர்கள் அவர்களது தோழராகிய இந்த முகமது நபியை பற்றி கவனமாக யோசித்து பார்க்க மாட்டார்களா? அப்படி யோசித்து பார்த்தா என்ன விளங்கிக்கிறாங்க? அவர்கள் புரிந்து கொள்வார்கள், மாபி சாஹிபிஹிம் மின் ஜின்ன, அவருடைய தோழரிடம் எந்த பைத்தியக்காரத்தனமோ அல்லது புத்தி பேதலித்தனமோ எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்வார்கள். மாறாக எதை புரிந்து கொள்வார்கள்? இன்ஹுவ இல்லா நதீரும் முபீன், அவர் பகிரங்கமான முறையிலே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் தான் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்வார்கள். இதுக்கு என்ன செய்யணும் அவங்க? அவலம் யத்தஃபக்கரு, அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
அப்ப இறை இறை தூதர் அவர்கள் கொண்டு வந்த செய்தி, இதை ஒருவன் சிந்தித்து பார்த்தால் அவன் என்ன புரிந்து கொள்வான்? இது இறைவனிடமிருந்து வந்த அச்சமூட்டி எச்சரிக்கை தான். இந்த இறை தூதர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வந்த இறை தூதர் தான் என்பதை இலகுவாக புரிந்து கொள்வார்கள். இது ஒரு பகுதி. அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவலம் யங்துரு ஃபி மலக்கூத்தி சமாவாத்தி வல்லார்த், இந்த வானம் பூமி இவற்றின் பேராட்சியை அவர்கள் பார்க்க வேண்டாமா? மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஒமா ஹலக்கல்லாஹு மின் ஷை, அல்லாஹ் படைத்தவற்றில் எல்லாவற்றையும் அல்லது படைத்தவற்றில் எதையாகிலும் அவர்கள் பார்த்தால் என்ன செய்வாங்க? ஹக்கு என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள். வ அன் அஸா அன் யகூன கதிக்க தரப அஜலுஹும். இந்த வசனத்தை கவனிங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் கவனம் கவனம் கவனத்தில் கொள்ள வேண்டும் எதை என்று சொன்னால், ஒருவேளை அவர்களுடைய அந்த நிர்ணயிக்கப்பட்ட நேரம், அதாவது அவர்களது மௌத் மிக நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டாம். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க. அவர்கள் இந்த முகமது நபியை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்த்தால் இதை உண்மை என்று புரிந்து கொள்வார்கள். அதே போல வானம் பூமியை பார்க்க வேண்டாமா? அல்லது அல்லாஹ்வுடைய படைப்பில் எதையாவது பார்க்க வேண்டாமா? இதை எதை பார்த்தாலும் என்ன செய்வாங்க? உண்மையை புரிந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதில் கவனமாக இருக்கணும்? இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஒருவேளை அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரமாகிய மௌத் மிக நெருக்கத்தில் இருக்கலாம் என்பதை அவர்கள் கவனிக்க வேண்டாம். அப்ப அல்லாஹ் எவ்வளோ எவ்வளவு அந்த அந்த முழு இந்த இந்த நேரான வழியை விளங்கக்கூடிய அந்த பகுதியை இந்த வசனத்துல படம் பிடித்து காட்டுகிறான் என்று பாருங்கள். இன்னும் ஆழமா அடுத்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த வார்த்தை கவனிங்க நீங்க. ஃபபி ஐ ஹதீஸின் பாஹு யுமினூன். இதுக்கு பிறகு எந்த வார்த்தையை பார்த்து அவர்கள் ஈமான் கொள்வார்கள் என்று சொல்லி. அப்ப ஈமான் கொள்ளணுமா இருந்தால் எங்க ஈமான் கொள்ள வேண்டியிருக்கு? நீ இறைவனிடம் வந்து வந்த இறை தூதர் அவர்கள் கொண்டு வந்த செய்தியை பார், பார்த்தா புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய வானம் பூமியை பாருங்கள், அல்லாஹ்வுடைய படைப்பை பாருங்கள், புரிந்து கொள்வார்கள். ஆனா அதே நேரத்தில் எதில் கவனத்தில் இருக்க வேண்டும்? மரணம் மிக நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், இதுக்கு மேல வேற எதை பார்த்துப்பா நீ ஈமான் கொள்ளுவ? இதுக்கு மேல ஈமான் கொள்வதற்கு என்ன இருக்குது? அப்ப ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதுதான் அளவுகோல் என்று நமக்கு நிர்ணயிச்சு தருவதை பார்க்கிறோம். அப்ப நம்ம இறைவன், இறைவாக்கு, இறை தூதர் அவருடைய செய்தியை பேசியாச்சு, வானம் பூமி இறைவனுடைய படைப்புகளை பற்றி பேசியாச்சு. இதெல்லாம் முடிஞ்சு ஒருவர் ஏற்றுக்கொள்ளலன்னு வைங்க. இப்ப நம்ம வந்து பாய் எல்லா விஷயத்தையும் சொல்லியாச்சு, அவர் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாரு, இதுக்கு மேல வேற என்ன ஆதாரம் இருக்கிறது? அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபபி ஐ ஹதீஸின் பாதோ யுமினூன். இதுக்கு மேல என்ன இருக்கு நீ நம்புறது? அப்ப நம்பக்கூடிய அளவுகோல் இந்த அடிப்படையில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அப்ப ஒரு மனிதனுடைய இயல்பு என்று ஒன்று இருக்கிறது, அதை நம்ம பார்த்துட்டோம். அந்த இயல்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே வெளியில அல்லாஹ்வுடைய படைப்பு இருக்கிறது, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. இது ரெண்டு வெளியில உள்ள விஷயம். அல்லாஹ்வுடைய படைப்பு என்றால் வானம் பூமி, அதுபோல அவனுடைய படைப்புகளில் எவையா இருந்தாலும் சரி, இதுல ஒரு மனிதன் கவனமான முறையிலே சிந்தனையை செலுத்தினால் அவன் என்ன புரிந்து கொள்வான்? படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், இலகுவா புரிந்து கொள்ள முடியும்.
இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இந்த உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்பதற்கு அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதிகளை எல்லாம் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமாக லா ஆஃப் கிராவிடேஷன் என்று சொல்வார்கள், புவி அதாவது ஈர்ப்பு விசை சம்பந்தமான விதி, இப்படி பல விதிகள் சொல்லப்படுகிறது. இந்த விதிகளை எல்லாம் கண்டுபிடித்த அறிஞர்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு சொன்னா, இந்த கேள்விகளை கவனமாக பார்த்துக்கிடுங்க. ஏன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எல்லா பொருட்களும் ஒரு அணுவாக இருந்தாலும் சரி, அணு துகளாக இருந்தாலும் சரி, விதிக்கு கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும்? ஏன் திடீர்னு ஒரு நாளைக்கு புவி ஈர்ப்பு, ஒரு நாளைக்கு எதிர் விசையில உள்ள சக்தி, ஒரு நாளைக்கு நேர போகணும், ஒரு நாளைக்கு கோணலா போகணும், இப்படி மாறி மாறி செய்யலாமே. ஏன் கட்டுப்பாடோடு ஒரு குறிப்பிட்ட விதிக்கு உட்பட்டு இயங்க வேண்டும்? இது கேள்வி நம்பர் ஒன். அடுத்து சில பேர் கேட்கிறார்கள், குறிப்பிட்ட விதிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றால் ஏன் இந்த விதிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும்? இதுக்கு பதிலாக ஏன் விதி வேற மாதிரி இருக்கக்கூடாது? புரியுதா உங்களுக்கு கேள்வி? இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறார். ஏன் விதிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும்? ஏன் இந்த விதி, ஏன் இன்னொரு விதி இல்லை? மூன்றாவது சில கேள்விகளை கேட்கிறார்கள், இப்படிப்பட்ட விதியின் அடிப்படையில் இவைகள் இயங்குகின்றன என்பதை ஏன் புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி, புரிந்து கொள்ளக்கூடிய அந்த இயல்பு, அந்த ஆற்றல் நமக்கு இருக்க வேண்டும். இதை ஒரு மிருகம் புரிஞ்சுக்கிறோமா? இப்ப மிருகங்கள்லாம் சேர்ந்து இந்த ஈர்ப்பு விசை இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சுன்னு சொல்ல முடியுமா? இல்ல. இதை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு? அல்லாஹ் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப ஏன் விதி, ஏன் இந்த விதி, இந்த விதியை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏன் எனக்கு இருக்க வேண்டும்? இதுக்கு பின்னாடி ஏதோ மேட்டர் இருக்குது. அதற்கு பிறகு சிலர் கேட்கிறார்கள், ஒரு லா, ஒரு விதி இருக்கு என்று சொன்னால் இந்த லா கிவர் யார் என்று கேட்கிறார்கள். சட்டம் விதி இருந்தது சொன்னால் விதியை இட்டவன் யார்? ஏன்னா விதி சும்மா வராது. அப்ப விதிக்கு பின்னாடி யார் இருக்கணும்? அந்த விதியை சட்டமாக இயற்றியவன் இருக்க வேண்டும். அப்ப அது யாரு? படைத்த இறைவன் தான் என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாத்திகத்தை பேசக்கூடிய ஒரு பிலாசபர் ஆந்தனி ஃப்ளூன்னு நினைக்கிறேன், ஐம்பது வருடமாக கடவுள் கொள்கைக்கு மறுப்பாக எழுதி வருகிறார். ஐம்பது வருடம் ஐம்பது வருடம் முடிந்த பிறகு அவர் சந்தித்த பல்வேறு ஆதாரங்கள், தெளிவுகள், அதை பார்த்த பிறகு அவர் உள்ளத்திலே அவர் ஏற்றுக்கிற முடியல, எதை? நாத்திகத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே படைத்தவன் ஒருவன் இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு ஏற்றுக்கொண்டு அதுக்கு புத்தகம் மறுப்பு எழுதுறார். அப்ப ஐம்பது வருடமாக நாத்திகத்திற்கு ஒரு தூணாக இருந்து நாத்திகத்தை பேசியவர் ஐம்பது வருடத்திற்கு பிறகு என்ன சொல்றாரு? படைச்சவன் ஒருத்தன் இருந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. இன்ஃபைனைட் இன்டெலிஜென்ஸ் உள்ள ஒரு படைப்பாளன் இருந்தாக வேண்டும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு, ஒரு ஏற்பாடு, ஒரு படைப்பு இருப்பதற்கு சாத்தியம் இல்லை என்று மறுக்கக்கூடிய அந்த ஏற்பாடு இருக்கிறது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? இதை சிந்தித்து விளங்கக்கூடிய சிந்தித்து விளங்கக்கூடிய மாதிரி படைப்பு இருக்கிறது, அதை சிந்தித்து விளங்கக்கூடிய ஆற்றலை மனிதனுக்கு தந்திருக்கு.
Intelligible universe, intelligent human being, இந்த ஏற்பாடு இருக்கிறது. இது ஒரு விஷயம். அதே போல இறைவனுடைய வழிகாட்டுதல் திருக்குரான் முகமதுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இதை ஒருவன் எனக்கு நேர்வழி வேண்டும் என்ற உளப்பூர்வமான எண்ணத்தோடு படிச்சான்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நூத்துக்கு நூறு அவன் என்ன செய்வான், அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு நேர்வழியை பெற்றுக் கொள்வான். நேர்வழி வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அதை உளப்பூர்வமாக தேடினால் படித்தால் ஏற்றுக்கொள்வான். அதுல சில சகோதரர்கள் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி என்று சொன்னால், நான் பல இடத்துல நேர்வழியை தேடினேன், நான் இந்த மார்க்கத்துக்கு போனேன், அந்த மார்க்கத்துக்கு போனேன், கடைசியில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலை படித்தேன். படித்த உடனே என் மனசு என்ன சொல்லுச்சு தெரியுமா? இதைத்தான் நான் இவ்வளவு நாள் தேடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுச்சு. அந்த வார்த்தையை கவனிச்சுக்கிறீங்க. எதையோ ஒண்ணு மனசு தேடுது, தேடுகின்ற பொழுது எதை தேடுகிறது என்று மனசுக்கு தெரியல. கிடைச்ச பிறகு மனசு எதை உறுதிப்படுத்துது? இதுதான் நான் தேடினது. அதை எப்படி சொல்ல முடியுது மனசுக்கு? அப்ப உள்ளத்துல அதை தேடினால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செட்டிங், ஒரு ஏற்பாடு இருக்கு. பார்த்த உடனே என்ன சொல்லுது அந்த உள்ளம்? இதுதான், இதுக்கு தான் நான் இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்தேன், இதுதான் எனக்கு மனசுக்கு திருப்தி தருகிறது, இதைத்தான் இவ்வளவு நாள் தேடி என்னுடைய வாழ்க்கையில பல நாள் அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன் என்று சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த ஒரு அடிப்படை என்ன எதை தருகிறது நமக்கு? இறைவன் உள்ளத்தில் ஒரு ஏற்பாடை வைத்திருக்கிறான். அந்த ஏற்பாடு என்ன செய்யும்? இறைவனுடைய படைப்பு, அதை பார்த்தால் படைப்பாளன் இருக்கிறான், அவன் சக்தி உள்ள படைப்பாளனாக இருக்க வேண்டும், எல்லா ஆற்றலும் உடையவனாக இருக்க வேண்டும், எல்லா அறிவு ஞானம் உடையவனாக இருக்க வேண்டும் என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அதே போல எனக்கு வழிகாட்டுதல் வேண்டும், அந்த இறைவனை நான் வணங்க வேண்டும், அந்த இறைவன் என என்னை எதற்காக படைத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உளப்பூர்வமாக தேடினால் என்ன கிடைக்கும்? நேரான வழியை நோக்கி இலகுவாக வந்து விடலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே இந்த நேர்வழிக்கு வருவதை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லி காட்டுகின்றான், யஹ்தி இலைஹி மன் அனாப், யார் ஆர்வத்தோடு நேர்வழி பெற வேண்டும் என்று தேடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ் என்ன செய்வான்? நேர்வழி நோக்கி வழிகாட்டுவான். அப்ப நேர்வழி நோக்கி அல்லாஹ் வழிகாட்டுவதற்கு கேரண்டி தரான். யாருக்கு கேரண்டி தரான்? யார் நேர்வழி வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், நேர்வழி வேண்டும் என்று ஆசைப்பட்டு தேடினால் அவன் எங்க உள்ள ஆளா இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அவனுக்கு என்ன கிடைக்கும்? நேர்வழி நோக்கி வந்து விடுவான். நேர்வழி எனக்கு தேவையில்லை என்று ஒருவன் ஆசைப்படாமல் தேடாமல் தனது வாழ்க்கையை கழித்தால் அவனுக்கு நேர்வழி கிடைக்கவில்லை என்று சொன்னால் யார் அதுக்கு குற்றவாளி? யார் நேர்வழி வேண்டும் என்று தேடவில்லையோ அவனது குற்றம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படை. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், மனசாட்சி என்ற ஒரு வார்த்தையை நான் துவக்கத்தில் பயன்படுத்தினேன். அதாவது மனசாட்சி என்பது ஃபித்ராவுக்கு பொருத்தமான வார்த்தையா இல்லையா என்பது ஒரு புறம். இப்ப ஃபித்ராவை மனசாட்சிங்கிற வார்த்தைக்கு வார்த்தையை வைத்து நம்ம பயன்படுத்துவோம். மனசாட்சி ஒருவனை எதை நோக்கி உந்தும் என்று சொன்னால் இந்த ஃபித்ரா நேர்வழி நோக்கி உந்தும். அதே போல இன்னொரு விஷயம் இருக்கு, அது என்னன்னு சொன்னா மனோ இச்சை.
இந்த மனோ இச்சையை பின்பற்றினால் அது என்ன செய்யும்? அது வழிகேட்டை நோக்கி கொண்டு போயிடும். மனோ இச்சையை பின்பற்றினால் வழிகேடு. எப்படிப்பட்ட வழிகேடு என்று சொன்னால் மிக தீவிரமான வழிகேடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பதாவது அத்தியாயத்தில் முப்பதாவது வசனம் நான் முதல்ல சொல்லி காட்டினேன். அது எது சம்பந்தமான வசனம்? ஃபித்ரா சம்பந்தமான வசனம். இந்த ஃபித்ரா என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இது காட்டக்கூடிய அந்த வழி தீனுல் கையிம், நிலையான மார்க்கம் என்று பார்த்தோம். அதுக்கு முந்தின வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்றான் என்று சொன்னால், பலித்தப அல்லதீன ஸலமு அஹ்வாஅஹும் பிகைரி இல்ம். அநியாயக்காரர்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அறிவு இல்லாமல் தங்களது மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். அவங்க என்ன செய்யறாங்க? அறிவு இல்லாம மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். மனசு தனது ஃபித்ரா நேரான வழியை நோக்கி உந்துகிறது, அதை மீறி என்ன செய்யறாங்க? மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். அல்லாஹ் எப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான்னு பாருங்க. ஃபம யஹ்தி மன் அதல் அல்லாஹ். ரொம்ப டேஞ்சரான வார்த்தை இது. யார் அல்லாஹ் யாரை அல்லாஹ் வழிகெடுத்தானோ அவர்களை எவன் நேர்வழியில் செலுத்த முடியும்? இது என்ன வார்த்தை பாருங்க. இதுக்கு ஏதாவது பேச முடியுமா நம்ம? எவனை அல்லாஹ் வழிகெடுத்தானோ அவ்வளவுதான், முடிஞ்சது மேட்டர். அல்லாஹ் எவனை அல்லாஹ் வழிகெடுத்தானோ அவனை எவன் நேர்வழியில் செலுத்த முடியும்? யாரும் நேர்வழியில் செலுத்த முடியாது. அந்த நிலைமை எப்போ ஏற்படும்? மனோ இச்சையை பின்பற்றினால் அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும். அதே போல தனது உள்ளத்தை ஃபித்ராவை அந்த இயல்பை பின்பற்றினால் அது எதை நோக்கி உந்தும் என்று சொன்னால் ஹக்கை ஏற்றுக்கொள்ள வைக்கும், நேரான வழியை ஏற்றுக்கொள்ள வைக்கும், படைத்தவன் ஒரு இறைவன் தான் என்பதை ஏற்றுக்கொள்ள வைக்கும், நேர் வழியை நோக்கி அவனை தேடச் சொல்லும். தேடினால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், யஹ்தி இலை மன் அனாப், எவன் தேடினானோ ஆசைப்பட்டு வேண்டும் என்று ஆர்வத்தோடு தேடினால் இன்ஷா அல்லாஹ் தாலா அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழியை காட்டுவான். அதுக்கு எல்லா ஏற்பாடும் இருக்கிறது. அப்ப உள்ளத்திலே ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய ஏற்பாடு, அதே போல வெளியிலே அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ் அல்லாஹ்ஸ் வேர்ல்டு, அல்லாஹ்ஸ் வேர்டு, அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய படைப்பை சிந்தித்தால் இந்த உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது. அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை அது புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு சிந்தித்தால் ஏற்றுக்கொள்கிறது. இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், இந்த மூன்றும் எந்த மூலத்திலிருந்து வந்தது? அல்லாஹ்வுடைய மூலத்திலிருந்து வந்தது. அல்லாஹ் தான் ஃபித்ராவை கொடுத்தான் இல்லையா? அல்லாஹ் தான் படைப்புக்கு சொந்தக்காரன், அல்லாஹ் தான் வழிகாட்டுதலுக்கும் சொந்தக்காரன். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த ஃபித்ரா அல்லாஹ்வுடைய படைப்பை பார்த்து என்ன செய்யும்? உடனடியாக அது ரெக்கக்னைஸ் பண்ணி, ஏன்னா சேம் சோர்ஸ், ஒரே மூலம், அது உணர்ந்து கொள்ளும், உடனே கனெக்ஷன் ஆயிடும். அதே போல அல்லாஹ்வுடைய ஃபித்ரா அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை பார்த்தா என்ன செய்யும்? உடனடியாக அது கனெக்ஷன் ஆயிடும். இதுல என்ன கிடையாது, எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை மீறி ஒருவன் மனோ இச்சையை பின்பற்றி அல்லது புரிந்து கொண்டே மனோ இச்சையை பின்பற்றினான் என்று சொன்னால் என்ன செய்ய முடியாது? அவன் நேர்வழியை விட்டு வழி தவறிவிடக் கூடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் உண்மையை சிலர் உணர்ந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை, படைத்தவன் இருக்கிறான், அவனை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை சிலர் உணர்ந்து கொள்வார்கள். அந்த விஷயத்தை புரிந்து கொண்டத காரணத்தினால் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்ல முடியுமா? உண்மையை உணர்ந்து கொண்ட காரணத்தினால் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் குறிப்பாக இன்றைக்கு மேலை நாட்டிலே என்ன கோட்பாடு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் சுதந்திரமானவன், அவன் அவன் இஷ்டத்திற்கு எதை நினைக்கிறானோ அதை செய்வதற்கு அவனுக்கு உரிமை இருக்க வேண்டும். அவன் அவனுக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த சக்திக்கும் கட்டுப்படக்கூடாது என்பதுதான் அவனுடைய கோட்பாடு. ஆனால் முஸ்லீம் இஸ்லாம் என்ன கோட்பாடு சொல்கிறது? ஒரு மனிதன் அவனது படைத்த ரப்புக்கு கட்டுப்பட வேண்டும், அவன் மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடாது என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய கோட்பாடு. மற்றவர்கள் சொல்லக்கூடிய கோட்பாடு என்ன? அவன் தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட வேண்டும், தனக்கு மேலே எந்த சக்தியும் கட்டுப்படக்கூடாது. இப்ப இந்த கோட்பாடில் இருக்கக்கூடிய என்ன, என்ன இந்த அடிப்படையிலே பயிற்சி பெற்ற மக்கள், குறிப்பாக பெரிய பெரிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? எனக்கு உணர முடிகிறது, ஆனாலும் நான் ஏன் கீழ்ப்பட வேண்டும், நான் ஏன் கட்டுப்பட வேண்டும்? நம்ம முதல்ல பார்த்தோமா இல்லையா? துல்மன் வ உலுவா, தெரிந்து கொண்டே அவர்கள் என்ன செய்வார்கள்? மறுப்பார்கள். என்னது? தன்னை பற்றி ஒரு பெருமிதம் அல்லது அநீதியாக. இப்படி மறுத்தா என்ன செய்ய முடியாது? உண்மை தெரிந்த பிறகு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேண்டும். இல்லை என்றால் வழி தவறக்கூடிய சூழல் ஏற்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஒமா கான லி நஃப்ஸின் அன் துமின இல்லா பிஇத்னில்லாஹ். எந்த ஒரு ஆத்மாவா இருந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் ஈமான் கொள்ள முடியாது. அதே போல வ யஜ்அலு ரிஜிஸ அலல்லதீன லா யாகிலூன், அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோயை, இந்த மன நோயை யாருக்கு ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால் யார் சிந்திக்க மாட்டார்களோ அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் ஈமான் கொள்ள முடியாது. அப்ப அல்லாஹ் உங்களையும் என்னையும் அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஒரு அனுமதி தந்திருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் தந்த என்னது? ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நமக்கு. நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நமக்கு அனுமதி தரலன்னு சொன்னா நம்ம நிலைமை என்ன? நம்மளும் இந்த மக்கள் மாதிரி இருந்திருப்போம். நம்ம பார்க்கிற எத்தனை பேருக்கு அந்த அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதே போல அனுமதி அல்லாஹ் எனக்கு தருவதற்கு எனக்கு ஏதாவது தகுதி இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நமக்கு எந்த தகுதியும் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தான் பெரிய கிஃப்ட். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தொடர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த உணர்விலே நாம் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான ஒரு அம்சம். இறுதியாக சின்ன ஒரு குறிப்போடு எனது உரையை நான் முடித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். இப்ப இந்த அடிப்படையில், இந்த ஃபித்ராவின் அடிப்படையிலே தாவாவுடைய பயிற்சி இப்படிப்பட்ட சில ஏற்பாடுகள் நம்ம செய்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் குறிப்பாக இந்த ஸ்ட்ரீட் தாவா சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, நம்ம டேபிள் வச்சு டேபிள் டாப் தாவா பண்ணும் பொழுது அதை ரொம்ப ஈஸியாக செய்யறது எப்படி அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கொஸ்டின், அதாவது அதுக்கு ஃபித்ரா கேள்விகள் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். அந்த ஃபித்ரா கேள்விகள் என்னன்னு சொன்னா, இப்போ உதாரணமாக நம் அனைவரையும் படைத்த இறைவன் ஓர் இறைவன் என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆம், இல்லை. இதுக்கு எல்லாரும் என்ன பதில் சொல்லுவாங்க? எல்லாரும் ஆமான்னு சொல்லிடுவாங்க. உங்களை படைத்த, இந்த கேள்வி கவனிச்சுக்கிறீங்க, உங்களை படைத்த உங்கள் இறைவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும். ஆமா, இல்ல. என்ன பதில் சொல்லுவாங்க நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம என்ன சொல்லல, உங்க இறைவனை விட்டுட்டு எங்க இறைவனை வணங்குன்னு சொல்லல. நல்லா கவனிச்சுக்கணும் வார்த்தையை. உங்களை படைத்த உங்கள் இறைவனை மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும், ஆமான்னு சொல்லிடுவாங்க. அதே போல மனிதனுடைய உடல் தேவைகளுக்கு அதை நிறைவேற்றக்கூடிய ஏற்பாடு செய்த இறைவன் மனிதனுடைய ஆன்மீக தேவைக்கு வழிகாட்டி வழிகாட்டுதலை அனுப்பியிருப்பான் என்று நம்புகிறீர்களா? பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? ஏதோ பண்ணியிருக்கணும், ஆமான்னு சொல்லிடுவாங்க. அதே போல நம்ம கேட்கிறோம், உங்களை படைத்த உங்கள் இறைவனை திருப்திப்படுத்தக்கூடிய முறையிலே வாழ்வதுதான் வாழ்க்கை நோக்கம் என்றால் ஏற்றுக்கொள்வீர்களா? யாரை திருப்திப்படுத்தணும்?
எந்த இறைவனை? உங்களை படைத்த உங்கள் இறைவனை. அப்ப யாருமே மறுக்க, என்னை படைத்த இறைவனை நான் நான் திருப்திப்படுத்துவேன், நீங்க என்ன சார் சொல்றது அப்படின்னு கேட்டுருவாங்க. இதே இது நீங்கள் எங்கள் இறைவனை திருப்திப்படுத்த என்ன சொல்லுவாங்க? உங்க இறைவனை நீங்க பாத்துக்கிறீங்க, எங்க இறைவனை நாங்க பாத்துக்கிறோம். அப்ப நம்ம கரெக்டா கேட்கணும். உங்களை படைத்த உங்கள் இறைவனை திருப்திப்படுத்துவதுதான் வாழ்க்கை நோக்கம் என்றால் ஏற்றுக்கொள்வீர்களா? ஆமா. நல்ல காரியத்தை செய்யக்கூடியவனுக்கு இறுதியில் நல்ல முடிவும், தீய காரியத்தை செய்யக்கூடியவனுக்கு இறுதியிலே தீய முடிவும் ஏற்பட வேண்டும் என்று உங்கள் உள் மனது சொல்கிறதா? என்ன சொல்லுவாங்க பதில்? ஆமான்னு சொல்லிடுவாங்க. எல்லா கேள்விக்கும் ஒரே மாதிரி தான். நாங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு சில இடங்களை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையில நூற்றுக்கு நூறு ஒரே ஆன்சர் தான் வருது, மாற்றி ஆன்சரே பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த ஆன்சர் வந்த பிறகு அதோட சேர்ந்து என்ன செய்யறது? போட்டி கேள்விகள் ஒரு நாலு கேள்வி. இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சர், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. பட் இந்த மாதிரி சில கேள்விகளை கேட்டோம்னு வைங்க, அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்போ அதை போட்டு கேள்வியை வச்சுக்கிறது, இதை உங்கள் கருத்துன்னு வச்சுக்கிற வேண்டியது. வந்த பிறகு அந்த கருத்தை பார்த்துட்டு, ஓ சகோதரர் இதான் உங்க கருத்தா, இதான் உள்ளம் சொன்ன கருத்து. நம்ம என்ன சொன்ன, நீங்க சொன்னீங்கல்ல இதெல்லாம் நீங்க உங்களுடைய கோட்பாடு என்று சொன்னீர்களோ, இதைத்தான் உண்மையில இஸ்லாம் என்று நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இஸ்லாம் எதை பின்பற்றுறோம்? நீ எதை சொன்னீங்க அதை தான் நாங்கள் பின்பற்றுறோம். நீங்க சொன்னதை நீங்க பின்பற்றீங்களா சார்? இவ்வளவுதான் கேள்வி. அப்போ அவர் சொல்றாரு, சார் நீங்க இந்த இடத்துல போய் இந்த வழிபாடு செய்றீங்க, அந்த எந்த தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ அது உங்களை படைத்த கடவுளா? இந்த கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க நினைக்கிறீங்க? இல்லை, அது என்ன படைச்ச கடவுள் இல்லை. அப்போ நீங்க தான் உங்க படைச்ச இறைவனை வணங்கணும்னு சொன்னீங்க. நீங்க எதை சொன்னீங்களோ அதுக்கு மாற்றமா நீங்க செய்றீங்க. ஆனா நீங்க எதை சொன்னீங்களோ அந்த அடிப்படையில் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப எந்த வகையில் என்ன நிரூபிக்க முடியும் என்றால், ஈஸியாக இயற்கையான மார்க்கம் இஸ்லாம் ஏன் என்று சொன்னால், இயல்பாக நீங்கள் எதை ஏற்றுக்கொண்டீர்களோ, நம்ம சொல்லியே தரல, இப்போ நம்ம உங்கள்கிட்ட பேசவே கிடையாது. இயல்பாக உங்கள் உள்ளம் எதை சரி என்று ஏற்றுக்கொண்டதோ அதுதான் இஸ்லாம். ஆனா எது உங்கள் உள்ளம் ஏற்றுக்கொண்டிருக்கிறதோ அதுக்கு மாற்றமா நீங்க செயல்பட்டு இருக்கீங்க, அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இந்த விஷயத்தை நீங்க உண்மையிலே ஒரு நிமிஷத்துல செய்யலாம். ஏன்னா கொஸ்டினர் கொடுக்குறீங்க, ஒரு நிமிஷத்துல டிக்கெட் அடிச்சு தந்துருவாரு. அப்புறம் நீங்க ஒரு டூ மினிட்ஸ்ல அவர் சொன்னதை வச்சு பேசலாம். இப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, கையெழுத்து பத்திரம் மாதிரி எழுதி கையெழுத்து போட்டு தந்துட்டாங்க, இதுதான் எங்களுடைய கோட்பாடு. பேச்சுல ஒண்ணும் வரலையே, பேச்சுனா கூட என்ன சொல்லலாம், முதல்ல நான் அப்படி சொல்லலையே, நான் இப்படி சொன்னேன்னு சொல்லிடலாம். இது எழுதி கையெழுத்து போட்டு தந்துருக்குது. அப்ப இந்த மாதிரி இலகுவான முறையில் என்ன செய்ய முடியும், தாவா செய்ய முடியும். எந்த அடிப்படையில? அல்லாஹ் ஆல்ரெடி தாவாவுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறான். நம்ம போய் லேசா அங்கங்க டச் பண்ணி விட்டா போதும். அதை புரியாம நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கிற அந்த ஃபித்ராவை இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறக்கூடாது. ஆக இந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் இந்த ஃபித்ரா என்ற தலைப்பை நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ண வேண்டும், உங்க மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் வந்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹ் செய்த ஏற்பாடுகள் இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு சரியான முறையிலே அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சொன்ன செய்தியில உள்ள சரியான நேரான விஷயங்கள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உள்ளதாகவும், அதில் ஏதாவது குற்றம் குறைகள் தவறு இருந்தால் அது என் புறத்திலிருந்து உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமது குறைகளை மன்னித்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Oh.